siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் என்னதான் ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் விஜயாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசி ரோகிணி வந்து பேசும்போதெல்லாம் கோவமாக பேசினாலும் ரோகிணியை பார்க்க மனோஜுக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது. ரோகிணி மன்னிப்பு கேட்டுட்டா, ஆனாலும் அவகிட்ட இப்போ பேச முடியாதே, அம்மா எப்போ மனசு மாறுறாங்களோ அப்போ தான் நானும் ரோகிணி கிட்ட பேச முடியும். அப்படி நான் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணால் அது கண்டிப்பாக அம்மாவுக்கும் பிடிக்காது, என்னையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு நம்ம அம்மா சொல்கிறது தான் கேட்டாகணும் போல அப்படின்னு மனோஜ் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு இப்படிலாம் நினச்சிட்டு இருக்காரு. முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாக வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்த அண்ணாமலை, என்னப்பா முத்து, என்னம்மா மீனா, ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்குறாரு. உடனே மீனாவும், அதுக்கு காரணம் உங்கள் பையன் முத்து தான் மாமா. அவர் மட்டும் இல்லைன்னா என் தம்பி பரீட்சை எழுதியிருக்கவும் முடியாது, நாங்கள் நினச்ச மாதிரி அவன் படிப்பை முடிச்சிருக்கவும் முடியாது. இங்கே என் தம்பிக்கு சிட்டியால் பெரிய பிரச்சனை வந்தது, அது எல்லாத்தையும் சமாளித்து இப்போ எங்கள் வீட்டில் உள்ளவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணமே உங்கள் பையன் முத்து தான். அந்த சந்தோஷத்தில் தான் மாமா இருக்கும்னு சொல்ல, எனக்கு தெரியுமா மீனா, என்னால் தான் உங்கள் அப்பா உங்களை விட்டு பிரிஞ்சார். என்றைக்கும் நீங்கள் யாரும் கஷ்டப்பட்டு இருக்கக்கூடாதுன்னு தான் நான் யோசிப்பேன். ஆனால் இப்போ வந்த பிரச்சனை கூட முத்துவால் தான் முற்றுப்புள்ளி வச்சுருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் செய்ய வேண்டிய எல்லாத்தையும் முத்து செஞ்சிட்ருக்கான். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே இங்கே சீதாவுக்கும் ஒரு நல்ல வரனாக வந்தால் சீக்கிரமாக நம்மளே முன்னாடி நின்று கல்யாணத்தையும் செஞ்சு வச்சிடலாம். என்னப்பா முத்து அப்படின்னு சொல்ல, ஆமாப்பா அதை பற்றி தான் நானும் மீனா கிட்டே பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, சரிம்மா மீனா, பூவெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியாமா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா இன்னும் போக வேண்டிய வேலை நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க விஜயாவும், ஆமாம் அந்த மீனா குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா மட்டும் முன்னாடி வந்து நிற்பான் இந்த முத்து, நல்லது செய்வான் இந்த முத்து. ஏன்னா மீனா சம்பாதிக்கிற பணத்தையும் அவங்க அம்மா கிட்ட தான் கொடுக்குறா, இந்த முத்து சம்பாதிக்கிற பணத்தையும் அங்கே தான் கொடுக்குறாங்க. அதனால் முத்துவுக்கு குடும்பம்னா அது மீனாவோட குடும்பம் தானே, நம்மளை பற்றி அவன் என்னைக்கு பெருசாக அக்கறையாக இருந்தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும், நீ என்னைக்கும் திருந்தவே மாட்டியா விஜயா, யாரை பற்றி பேசிகிட்டு இருக்க, நம்ம சம்மந்தி வீட்டை பற்றியா பேசிகிட்டு இருக்க, அவங்களும் சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஒன்றும் ஒன்றை மாதிரி வீட்டில் உட்காந்து அந்த மருமகளையும் இந்த மருமகளையும் திட்டிகிட்டு இருக்கல, அவங்களும் கடை வச்சு நல்லா வருமானம் பார்க்குறாங்க. இதுக்கு இப்போ சீதாவும் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போகிறா, இவங்க பணம் அங்கே தர வேண்டிய அவசியமே கிடையாது. முத்துவும் மீனாவும் கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை அவங்க சேர்த்து வைக்கிறாங்கன்னு உனக்கு நல்லா தெரியும், மாடியில் ரூம் கட்டணும்னு நினைக்கிறதையும் உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நீ ஏன் எப்போ பார்த்தாலும் மீனா மனசை வேதனைப்படுத்தணும்னு நினச்சி மீனா குடும்பத்தை பற்றி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? இப்போ என்ன முத்து அங்கே மீனாவோட குடும்பத்துக்கு நல்லது செஞ்சது உனக்கு பிடிக்கல அதானே? இப்படியே நீ அடுத்தவங்களை ஏளனமாக நினைக்க போய் தான் நீ கூட்டிகிட்டு வந்த மருமகளால் நீ அவமானப்பட்டு நிற்கிற. அதனால் மற்றவங்களை அவமானப்படுத்தி பேசணும்னு நினைக்காத. அதனால் நீ என்ன சொன்னாலும் மீனா அதை பெருசாக நினைக்க போகிறதும் இல்லை, போய் வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாரு அப்படின்னு மீனாவை பற்றியும் மீனா குடும்பத்தை பற்றியும் விஜயா பேச ஆரம்பிக்கும் போதே அண்ணாமலை இப்படி சொல்ல கோவமாக அங்கே ரூமுக்கு போயிடுறாங்க விஜயா. இங்கே ரோகிணி பார்லரில் இருந்து வரக்கூடிய சம்பளம் மட்டும் இல்லாமல் அங்கே இங்கேன்னு மேக்கப் போடுறதுக்காக வாங்குற மொத்த பணத்தையும் இங்கே விஜயா கிட்ட வந்து கொடுத்து அவங்க மனசை எப்படியாவது மாற்றணும்னு நினைக்கிறாங்க.
நிறைய பணம் ரோகிணியால் வரதால விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே மனோஜ் நினைக்கிறாரு, அம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, இப்போ ரோகிணியை பற்றி பேசினா இதுதான் சரியான சமயம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜும் இங்கே விஜயா கிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. அம்மா முன்ன மாதிரி இல்லைம்மா, ரோகிணி ரொம்பவே மாறிட்டா அப்படிதானம்மா? ஏன்னா நீங்கள் சொன்ன ஒவ்வொரு வேலையும் செய்கிறா, வீட்டு வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டா, பொறுப்பாக சம்பாதிக்கிற பணத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறா. ரோகிணி ரொம்ப மாறிட்டாமா, நீங்கள் நினச்ச மாதிரியே இருக்காலம்மா ரோகிணி அப்படின்னு பேச ஆரம்பிக்கும் போதே விஜயா சொல்கிறாங்க, போதும் போதும், இப்போ என்ன ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேச தான் சிரிச்சுக்கிட்டே வந்தியா என்ன? ஆமாம், இப்போ ரோகிணி என்கிட்ட சம்பாதிக்கிற பணத்தை தரா, அதுக்கு என்ன மனோஜ்? ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நினச்சா நீ ரோகிணியை கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் போயிரு, அப்பையாவது நான் நிம்மதியாக இருக்கிறேன். வேற ஏதாவது வேலை இருந்தால் போய் பாரு மனோஜ். ஏதோ அவ சம்பாதிச்ச பணத்துலையும் அவ அப்பா கொடுத்த பணத்துலையும் தான் நீ கடையோட ஓனராக இருக்கன்ற மாதிரி அந்த ரோகிணி பேசுகிற எதுவும் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இந்த ரோகிணி பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா என் மனசு மாறிடும் நினச்சியா? என்றைக்கும் இந்த ரோகிணி என்னுடைய மருமகளாகவே முடியாது. ஏன்னா நம்ம குடும்பத்தை ஏமாத்திருக்கா, பொய் சொல்லி உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கா, அதை என்னைக்கும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. நீ சொல்கிறதுக்காக ரோகிணியை என்னால் மன்னிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லும்போது இப்போ அம்மா கிட்ட ரோகிணியை பற்றி பேசினா பெரிய பிரச்சனையாயிரும் போல அப்படின்னு நினச்ச மனோஜ் அமைதியாகவே இருக்காரு. அந்த சமயம் மனோஜ் வர சொல்கிறாரு இங்கே வந்து விஜயா கிட்ட, அம்மா சரிம்மா, இந்த ரோகிணியோட ஃப்ரெண்டு வேற ஏற்கனவே அவங்க அம்மாவுக்கு முடியல ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு அந்த வித்யா சொல்லி ரோகிணி பணம் வாங்கி வித்யாவுக்கு கொடுத்தாங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வாங்கினாங்கம்மா. அந்த பணத்தை திருப்பி தரல, 2-3 மாசமாக வட்டி பணத்தையும் தரல. இதை ரோகிணி கிட்ட கேட்கட்டுமா இல்லை வித்யா கிட்ட கேட்கட்டுமாம்மா? ஏன் உங்ககிட்ட இதை பற்றி சொன்னேன்னா, இங்கே நீங்கள் தான் ரோகிணி கிட்ட நான் பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எப்படிம்மா நான் பணத்தை வாங்குறது வித்யா கிட்ட இருந்து அப்படின்னு மனோஜ் வந்து பேச உடனே விஜயா யோசிக்கிறாங்க, ரோகிணியோட ஃப்ரெண்டுக்கு மனோஜ் பணம் கொடுத்துருக்கானா? அதுவும் 1 லட்ச ரூபா இல்லை, 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே 2 லட்ச ரூபா வரைக்கும் பணம் கொடுத்துருக்கான். மாதம் மாதம் வட்டி பணமும் தரலனா ஒருவேளை இதுலேயும் இந்த ரோகிணி ஏதாவது பொய் சொல்லியிருப்பாளா என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க விஜயா. ரோகிணி மேலே உள்ள சந்தேகத்தில் விஜயா சொல்கிறாங்க மனோஜ் கிட்ட, நீ பேசாமல் ரோகிணி கிட்டலாம் இதை பற்றி கேட்காத, அந்த வித்யா தானே பணம் வேணும்னு கேட்டு வாங்கியிருக்கா, அவகிட்டயே நேராக மொத்த பணத்தையும் திருப்பி தர சொல்லி கேளு. மாதம் மாதம் வட்டி பணத்தெல்லாம் அவள் தந்து தரமாட்டான். இப்போ இந்த ரோகிணி வேற பிரச்சனை செஞ்சிட்ருக்கா, ரோகிணியை நம்பி இவ்வளோ பணத்தை எதுக்கு அந்த வித்யா கிட்ட கொடுத்த? அப்படி கொடுக்கணும்னா என்கிட்ட கேட்டிருக்கலாம்ல. உனக்கு ரோகிணி ரொம்ப முக்கியம், அவள் என்ன சொன்னாலும் கேட்ப, அதானே? நீ யார்கிட்டையும் ஏமாந்து நின்றாத, யாரையும் நம்பி இப்படி பணமும் கொடுக்காத. சீக்கிரமாக வித்யா மூலமாக அந்த பணத்தெல்லாம் வாங்க பாரு, புரியுதா இல்லையா? இதை நீ ரோகிணி கிட்ட கேட்க வேண்டாம், வித்யா கிட்டேயே கேட்டு உன் பணத்தை வாங்கிரு அப்படின்னு இங்கே வந்து விஜயா சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு மனோஜும் சரிம்மா, நான் நாளைக்கே அந்த வித்யாவை போய் பார்க்குறேன், நான் கொடுத்த எல்லா பணத்தையும் கேட்டு வாங்க பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே விஜயா யோசிக்கிறாங்க, எதுக்கு இந்த ரோகிணிக்கு தேவையில்லாத வேலை?
இவளுக்கு ஏதாவது தேவைனாலே நான் பணம் தர மாட்டேன். இதில் ஃப்ரெண்டுக்கு தேவைன்னு மனோஜ் கிட்ட இவ்வளோ பணம் வாங்கி கொடுத்துருக்காளே, இதெல்லாம் சரியில்லை. மனோஜ் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சாதான் ரோகிணி அந்த பணத்தை வாங்கி பயன்படுத்தியிருக்காளா, உண்மையாகவே இந்த வித்யா தான் பணத்தை வாங்கியிருக்காளான்னு தெரிய வரும். எப்படியோ என் பையன் மனோஜுக்கு இந்த மொத்த பணமும் வந்தால் சரிதான் அப்படின்னு விஜயா யோசனை பண்ணுறாங்க. இது எதுவுமே தெரியாத ரோகிணி எப்பயும் போல் அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க, வீட்டு வேலையை செய்கிறாங்க. ஆனால் ரோகிணிக்கு சமைக்க தெரியலன்றதை பார்த்த உடனே மீனா சொல்கிறாங்க, ரோகிணி அத்தை இல்லைல்ல, நான் வேணும்னா உங்களுக்கு ஏதாவது சமைச்சு கொடுக்கட்டுமா? நீங்கள் இப்படி வீட்டு வேலை செஞ்சதே இல்லை, உங்களை பார்க்க கொஞ்சம் பாவமாக இருக்குன்னு சொல்ல. போதும் மீனா, நீங்களும் அந்த ஸ்ருதியும் நான் வீட்டு வேலை செய்கிறத பார்த்து அவ்வளோ சந்தோஷப்பட்டு என்னை ஏளனமாக பேசி சிரிச்சிங்கல்ல, இப்போ என்ன என் மேலே ரொம்ப அக்கறை இருக்க மாதிரி வந்து பேசுகிறீங்க? எனக்கு சமைக்க தெரியலனாலும் எனக்கு முடிஞ்சதை நான் சமைச்சு சாப்பிட்டுக்கிறேன், உங்கள் உதவி எனக்கு வேண்டாம். அதையும் விஜயாத்தை பார்த்தா அப்புறம் பெரிய பிரச்சனை வரும், என்னை வீட்டை விட்டே வெளியில் போக சொல்லுவாங்க. இப்படிலாம் நடக்கணும் தானே நீங்களும் முத்துவும் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு நான் என்றைக்கும் இடம் கொடுக்க மாட்டேன். மனோஜ் கூட இதே வீட்டில் சந்தோஷமாக வாழ்வேன். எப்பயும் போல் விஜயாத்தை என்னை மருமகளாக ஏற்றுக்கிட்டு உங்கள் முன்னாடியே என்னை புகழ்ந்து பேச தான் போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது மீனா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, அப்படிலாம் நடந்தால் சந்தோஷந்தான், ஆனால் இனி அதெல்லாம் நடக்க வாய்ப்பில்லை. ஏன் தெரியுமா? நீங்கள் இன்னும் நிறையா பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கீங்கன்னு எங்கள் எல்லாருக்கும் சந்தேகமாக இருக்குது. என்னைக்கு அந்த உண்மையெல்லாம் வெளியில் வருதோ அன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த வீட்டில் இருக்க மாட்டீங்க. அதுதான் நான் உங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு சொல்ல, போதும் மீனா போதும், நீங்கள் நடித்து ஏமாத்தின வரைக்கும் போதும், உங்கள் வேலையை போய் பாருங்கள். நான் இந்த வீட்டில் இருக்கிறது இந்த மீனா முத்துன்னு யாருக்குமே பிடிக்கல அப்படின்னு திட்டிக்கிட்டே அங்கே சமையல்லாம் செஞ்சிட்ருக்குறாங்க. மனோஜ் எப்பயும் போல் தன்னுடைய கடைக்கு கிளம்புறாரு. அந்த சமயம் ரோகிணி மீனா சமைச்சு வச்ச சாப்பாடை மனோஜுக்கு வைக்கிறாங்க. இதை பார்த்த விஜயா ரொம்ப கோவமா, என்ன ரோகிணி, நான் தான் சொன்னேன்ல மனோஜ் கிட்ட பேசக்கூடாது, மனோஜ் பக்கமே போகக்கூடாது, நீ என்ன மனோஜுக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்க, உனக்கு வேற வேலை இல்லையா என்ன? என் பையனுக்கு சாப்பாடெல்லாம் தரதுக்கு எனக்கு தெரியும், சமைக்கிறது மீனா, எடுத்து வைக்கிறது நீயா? இப்படி மனோஜுக்கு தேவையான சின்ன சின்ன உதவியெல்லாம் செஞ்சு அவன் மனசை மாற்றி எப்பயும் போல் அவன் கூட இந்த வீட்டில் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம் நினச்சேன்னா அது என்றைக்குமே நடக்காது. அதனால் பார்லருக்கு கிளம்புற வழியை பாரு, இங்கே வீட்டு வேலையெல்லாம் வேற செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லும்போதே, அத்தை என் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், எத்தனை நாள் தான் இப்படியே நான் மனோஜ்கிட்ட பேசாமல் இருக்கிறதுன்னு சொல்லும்போது, உனக்கு அப்படி மனோஜ்கிட்ட பேசி தான் ஆகணும்னு நினச்சேன்னா நீ இந்த வீட்டில் மருமகளாக இருக்க முடியாது, நான் சொன்னதை முதல்ல கேளு, புரியுதான்னு சொல்ல ரோகிணி கண் கலங்கிக்கிட்டே பதில் பேசாமல் தன்னுடைய அம்மாவுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க மனோஜை பார்த்து அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜயா சொல்கிறாங்க, பாத்தியா அந்த ரோகிணி கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறா, ஆனால் நீ அதுக்கெல்லாம் இடம் கொடுக்கக்கூடாது மனோஜ், அம்மா பேச்சை மட்டும்தான் கேட்கணும். நீ கடைக்கு போனதுக்கப்புறமா உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அந்த ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா கிட்ட போய் அவள் வாங்கின பணத்தெல்லாம் கேட்டு வாங்குற வழியை பாரு. இப்படியே இருந்தனா நீயும் அந்த பணத்தை வாங்க மாட்டே, அந்த வித்யாவும் பணத்தை கொடுக்க மாட்டா. யாரையும் நம்பி ஏமாந்து போய் நிற்காத, சம்பாதிக்கிற பணத்தை கஷ்டப்பட்டு நல்லபடியாக அதை வந்து சேர்த்து வைக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்ல, சரிம்மா நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வித்யாவை போய் பார்க்குறேன் அப்படின்னு கடைக்கு போகிறாரு. கடையிலையும் ரொம்ப சோகமாக தன்னுடைய வேலை எல்லாத்தையும் பார்த்துட்ருக்காரு. அப்போ தான் ஞாபகம் வருது, அம்மா சொன்ன மாதிரியே வித்யாவை போய் பார்க்கணுமே அப்படின்னு அங்கே இருக்க ஸ்டாஃபை கூப்பிட்டு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது, கடையை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவோட வீட்டுக்கே கிளம்பி போகிறாரு. இங்கே வந்து மனோஜ். இங்கே வித்யா வீட்டில் இருந்து வேலை செஞ்சிட்ருக்காங்க. அங்கே மனோஜ் வரதை பார்த்த உடனே வித்யாவுக்கு ஒன்றுமே புரியல. என்ன எப்பயும் ரோகிணி தான் என்னை பார்க்க வருவா, இன்றைக்கி என்ன மனோஜ் வந்திருக்காரு, எதுக்காக அப்படின்னு யோசிக்கும்போது இங்கே வந்த மனோஜும் என்ன வித்யா உள்ளே வாங்கன்னு கூட கூப்பிட மாட்டீங்களா அப்படின்னு கேட்க, வாங்க மனோஜ், எப்பயுமே ரோகிணி தான் வருவா, அதான் நீங்கள் வரமாட்டீங்களா, அதான் வந்த உடனே எனக்கே ஒன்றும் புரியல, வாங்க வந்து உட்காருங்க, காஃபி கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க, நான் காஃபி குடிக்கிறதுக்காக வரல, என் பணத்தை கேட்டு வாங்குறதுக்காக வந்திருக்கேன்னு சொல்ல, உடனே வித்யாவும் என்னது பணமா, நான் உங்ககிட்ட எப்போ மனோஜ் பணம் வாங்கினேன், அதை கேட்டு வீடு தேடி வந்திருக்கிறீங்க, என்ன மனோஜ் இதெல்லாம் அப்படின்னு கேட்க, உடனே இங்கே மனோஜ் சொல்கிறாங்க, என்ன வித்யா பணம் வாங்கினதை கூட மறந்துடுவீங்களா, என் அம்மா அப்பாவே சொன்னாங்க இந்த ரோகிணியே நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டா, கண்டிப்பாக இந்த வித்யா கிட்ட இருந்து பணத்தை நீ வாங்கி ஆகணும், யாரையும் நம்பாத, ரோகிணி மாதிரியே தான் இந்த வித்யாவும் இருப்பான்னு சொன்னாங்க. அதே மாதிரி நடந்துருச்சு. பணம் வாங்கினதை மறந்துட்டு எப்போ வாங்கினேன் எதுக்கு வாங்கினேன்னு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க. உங்கள் அம்மா ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு சொன்னதுனால என்கிட்ட இருந்து ரோகிணி பணத்தை வாங்கி உங்ககிட்ட கொடுத்தாங்களே, மறந்து போச்சா? பணம் வாங்கும்போது வந்தீங்க, வட்டி பணத்தையும் இப்போ ஒழுங்காக தரதில்லை, அப்புறம் நான் தானே வீடு தேடி வந்து பணத்தை கேட்கணும், ஆனால் நீங்கள் ஏதோ என்கிட்ட பணம் வாங்காத மாதிரியே நிற்கிறீங்களே வித்யா, என்ன வித்யா நான் சொல்கிறதெல்லாம் புரியுது தானே அப்படின்னு கேட்ட உடனே வித்யாக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, பணத்தை அந்த ரோகிணி தானே வாங்கினா, நான் எங்கே வாங்கினேன்? இந்த ரோகிணி கிறிஷ ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக மனோஜ் கிட்ட இருந்து எப்படி பணம் வாங்கணும்னு தெரியாமல் ஏன் மூலமாக பொய் சொல்லி ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டா. ஆனால் இது எதுவும் தெரியாத இந்த மனோஜ் இப்போ என் கிட்ட இருந்து வந்து பணத்தை கேட்டுட்ருக்காரு, நான் எப்படி எல்லா பணத்தையும் தரது, வட்டி பணத்தை அப்போ மாதம் மாதம் ரோகிணி தரல போலையே, அதான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு மனோஜ் இங்கே வந்து நிற்கிறாரு, என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல அப்படின்னு பதில் பேசாமல் நிற்கிறாங்க வித்யா. உடனே மனோஜ் ரொம்ப கோவமா, வித்யா பணத்தை வாங்கிட்டு என்னை ஏமாத்தலாம் நினச்சிங்க, அப்புறம் நான் சும்மா விட மாட்டேன், ரோகிணியோட ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன், பணம் வாங்கிட்டு வட்டி பணமும் தராமல் ஏமாத்துறீங்கன்னு நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், புரியுதான்னு கேட்குறாங்க. என்ன மனோஜ் என்னென்னவோ பேசுகிறீங்க, நான் பணத்தை வாங்கினா சரியாக தந்துடுவேன் அப்படின்னு சொல்ல, அப்போ எதுக்கு 2-3 மாதமாக வட்டி பணத்தை தரல அப்படின்னு கேட்க, அதை உங்கள் மனைவி கிட்ட தான் கேட்கணும், ஆனால் நீங்கள் என்னடானா என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் சரியில்லை மனோஜ், என்னதான் இருந்தாலும் நீங்கள் ஃபோனில் பேசியிருக்கலாம், வீடு தேடி வந்து இப்படி பிரச்சனை செய்யணும்னு அவசியம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பணத்தை வாங்கும்போது சிரிச்சுக்கிட்டே வாங்குவீங்க, ஆனால் பணத்தை கேட்டு வந்து நின்னா இவ்வளோ கோவம் வருதா, பணத்தை நீங்கள் நாளைக்கே எனக்கு தரணும், உங்களெல்லாம் நம்பி இனிமேல் நான் வந்து இத்தனை நாள் பொறுமையாக இருந்ததே போதும், மாதம் மாதம் வட்டி பணத்தையே தரல, நீங்களாக வந்து எல்லா பணத்தையும் தரப்போகிறீங்க, எனக்கு நாளைக்கே என் பணம் வேணும் அப்படின்னு கேட்க, அதை எப்படி நான் தர முடியும், உங்கள் மனைவி ரோகிணி வாங்கின பணத்தை நான் தரணும்னு ஏதாவது அவசியம் இருக்கா என்ன அப்படின்னு கோவத்தில் வித்யாவும் பேச, என்னது ரோகிணி வாங்கின பணமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மனோஜ், ஆமாம். இன்னும் எத்தனை நாள் தான் ரோகிணியை நம்பி ஏமாந்துட்டு இருப்பீங்களோ? ஏற்கனவே ரோகிணி என் பேரை சொல்லி தான் அந்த பணத்தையே வாங்கினான். ஆனால் அந்த பணத்தை வாங்கி நான் வந்து பயன்படுத்தலை. என் அம்மாவுக்காக நான் பயன்படுத்தவே இல்லை. ஏதோ அவளுக்கு வெளியில் கொஞ்சம் தேவை இருந்ததுன்னு தான் அந்த 2 லட்ச ரூபா பணத்தையும் வாங்கி அவளே பயன்படுத்தினா. அந்த மாதம் மாதம் வட்டி பணத்தை அவ தானே தரணும். பணத்தை வாங்காத என்கிட்ட வந்து பணம் கேட்டால் நான் என்ன செய்யறது அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் இங்கே மனோஜுக்கு புரியுது, பணம் வாங்கினது வித்யா இல்லை, வித்யா பேரை சொல்லி பணம் வாங்கினது இந்த ரோகிணி தான். ஏதோ வெளியில் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, அப்போ என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்ட மனோஜும், ஆமாம் 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா பணம் என்கிட்ட பொய் சொல்லி ஏமாற்றி வாங்குற அளவு ரோகிணிக்கு வெளியில் ஏன் அவ்வளோ பெரிய பிரச்சனை, அப்படி என்ன பிரச்சனைக்காக பணம் வாங்கினா அதையாவது சொல்லலாம்ல அப்படின்னு கேட்கும்போது, நான் எதுக்குங்க அதை சொல்லணும், உங்களுக்கு வேணும்னா ரோகிணி கிட்ட போய் கேளுங்க, அதை விட்டுட்டு என் வீட்டுக்கு வந்து பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி அவமானப்படுத்துறீங்க. போதும் மனோஜ், உண்மை என்னன்னு தெரிஞ்சிருச்சுல, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க. எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் மனைவி ரோகிணி கிட்ட போய் பேசுங்க. உங்களெல்லாம் நம்பி ரோகிணி உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டால அவளுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். நீங்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் ரோகிணி அங்கே இங்கன்னு கடன் வாங்கி கொடுத்து எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கா. ஆனால் நீங்கள் ரோகிணி மேலே கொஞ்சம் கூட அக்கறையும் பாசமும் இல்லாமல் ரோகிணியை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் அவகிட்ட பேசாமல் தானே இருக்கீங்க. இனியும் எந்த பிரச்சனை வந்தாலும் அவள் சமாளிப்பா. போங்க போய் ரோகிணி கிட்ட கேளுங்க. அதை விட்டுட்டு இப்படி வீடு தேடி வந்து என்ன திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்கள் அம்மா சொன்னால் என்ன வேணாலும் செய்வீங்களா? உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்க மாட்டீங்களா? கிளம்புங்க மனோஜ் இங்கிருந்துன்னு சொல்லி சொல்லி திட்டிடுறாங்க. உடனே மனோஜ் நினைக்கிறாரு, ரோகிணி இவ்வளோ பணத்தை அதுவும் என் ஃப்ரெண்டுக்கு வேணும்னு சொல்லி எதுக்காக வாங்கினா, இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். வித்யா கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் இருக்கா ரோகிணி, அதுக்காக தான் என்னையே ஏமாற்றி பணத்தை வாங்கியிருக்கா. முதல்ல போய் ரோகிணி கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு கடைக்கு வராரு. கடைக்கு வந்த மனோஜுக்கு ஒன்றுமே புரியல. இதெல்லாம் நான் அம்மா கிட்ட சொன்னால் மறுபடியும் ரோகிணி மேலே அம்மாவுக்கு எவ்வளோ கோவம் வரும். ஆனால் ஏன் இந்த ரோகிணி இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா? அவள் பணம் கேட்டு நான் தரலன்ன உடனே இங்கே தன்னுடைய ஃப்ரெண்டோட அம்மா ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்களுக்காக பணம் கொடுத்தே ஆகணும், வட்டி பணத்தை நான் மாதம் மாதம் சரியாக வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னுலாம் பொய் சொன்னாலே ஏன் இந்த ரோகிணி இப்படிலாம் என்னை ஏமாற்றணும் அப்படின்னு ரொம்பவே கண் கலங்கி உட்காந்துருக்கிறாரு மனோஜ். மீனாவும் முத்துவும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா அவங்க உண்டியலில் சேர்த்து வச்ச மொத்த பணம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறாங்க. அந்த பணத்தெல்லாம் சேர்த்தா நம்ம மாடியில் ரூம் கட்ட முடியுமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, 3.5 லட்ச ரூபா பணம் இருக்குது, பேசாமல் வெளியில் கடன் வாங்கி மாடியில் நமக்குன்னு ஒரு ரூம் கட்டலாமா மீனா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே உடனே மீனா சொல்கிறாங்க, கடன் மட்டும் வாங்க வேண்டாங்க, கடன் வாங்கினா திருப்பி கொடுக்க ரொம்ப கஷ்டப்படணும், சம்பாதிச்சு நேரமானாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நம்மக்கிட்ட பணத்தை வச்சுக்கிட்டு தான் மாடியில் ரூம் கட்டணும், அதுதாங்க சரியாக இருக்கும். கடன் இப்போவே கடன் வாங்கினோன்னா அப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க, ஏற்கனவே நம்ம அங்கே இங்கேன்னு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்குன்னு கடன் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே விஜயா வராங்க. ரோகிணியை பார்த்த உடனே எனக்கும் உன் மாமனாருக்கும் காஃபி கொண்டு வா அப்படின்னு சொல்ல இங்கே ரோகிணியும் மீனாவையும் முத்துவையும் பார்த்துக்கிட்டே போய் காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் ரொம்ப வீட்டுக்கு கோவமாக வந்த மனோஜ் இங்கே ரோகிணியை வந்த உடனே ரோகிணி கிட்ட, ஆமாம் நீ பார்லர்லேருந்து வந்துட்டியா, நீ என்ன வேலை செஞ்சு வச்சுருக்க அப்படின்னு கேட்கும்போது, என்ன மனோஜ் ரொம்ப கோவமாக வந்திருக்க, காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கட்டுமா இல்லை ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்க, போதும் போதும், இன்னும் எவ்வளோதான் பொய் சொல்லி ஏமாத்துவ அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரோகிணிக்கு ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. நான் என்ன மனோஜ் செஞ்சேன், ஏற்கனவே நீ என்கிட்ட பேச மாட்டேங்கிற, பேசும்போதும் இப்படி திட்டிக்கிட்டே இருந்தா எப்படி, உன்னை நம்பி தானே இந்த வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அண்ணாமலையும், மனோஜ் இப்போ என்ன ஆச்சுன்னு நீ பாட்டுக்கு வந்து திட்டிகிட்டு இருக்க, என்ன நடந்ததுன்னு சொன்னாதான் எங்களுக்கும் புரியும் ரோகிணிக்கும் புரியும், பாரு ரோகிணிக்கு என்ன இதுனே தெரியாமல் அழ ஆரம்பிச்சிட்டான்னு சொல்ல உடனே மனோஜ் சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் சொன்னீங்கல்லம்மா யாரையும் நம்பாத, யாருக்கும் பணத்தெல்லாம் கொடுக்காத அப்படின்னு, நானும் அந்த வித்யா கிட்ட போய் என்கிட்ட வாங்கின பணத்தை கேட்டால் நான் எப்போ உங்ககிட்ட கடன் வாங்கினேன்னு என்னையே அவள் அந்த பேச்சு பேசுகிறாமா. ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு உண்மை தெரிய வந்தது. ஏன் ரோகிணி, வித்யாவோட அம்மா ரொம்ப முடியாமல் இருக்காங்கன்னு நீ என்கிட்ட பணத்தை வாங்கினல்ல, எதுக்காக அப்படி செஞ்ச? நீ உன் தேவைக்கு பணத்தை வாங்குறதுக்கு வித்யாவோட அம்மாவுக்கு முடியலன்னு எதுக்காக பொய் சொல்லி வித்யாவுக்கு தான் பணம் வேணும்னு சொல்லி என்கிட்ட வாங்கினேன்? அந்த பணத்தை நீ தான் எடுத்து பயன்படுத்தியிருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எல்லா விஷயத்தையும் உன் ஃப்ரெண்டு என்கிட்ட புரிய வச்சுட்டா. அதனால தான் நான் உன் ஃப்ரெண்டை அவமானப்படுத்தும் போது கோவத்தில் எல்லா உண்மையும் சொல்லிட்டா. என்ன பெரிய பிரச்சனைன்னு இப்படி பொய் சொல்லி என்கிட்ட நீ பணத்தை வாங்கணும், இப்போ நீ உண்மையை சொல்லியே ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இங்கே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இல்லை மனோஜ், நான் எப்படியாவது அந்த பணத்தை திருப்பி தந்துடுறேன்னு சொல்ல, நீ பணத்தை திருப்பி தரதெல்லாம் அப்புறம்தான், நீ எதுக்கு பொய் சொல்லி, அதுவும் வித்யாவோட அம்மா ரொம்ப முடியாமல் இருக்காங்கன்னு பொய் சொல்லி ஏன் கடன் வாங்கணும்? வேற ஏதாவது உனக்கு பெரிய பிரச்சனை இருக்கா என்ன? என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு தானே சொல்கிறேன். ஆனால் நீ உண்மையெல்லாம் மறைக்கணும்னு பார்க்குறியே தவிர்த்து எந்த உண்மையும் நீ சொல்ல மாட்டேங்கிற. அதான் உன் மேலே எனக்கு ரொம்ப கோவம் வருது. என் அம்மாவும் உன்னை திட்டிக்கிட்டே இருக்காங்க, எத்தனை நாள் தான் இப்படி ஏமாத்தலான்னு நீ திட்டம் போட்டிருக்க அப்படின்னு கேட்கும்போது உடனே முத்து இதை பார்த்துட்டு, மனோஜ் நீ ஏன் இவ்வளோ பெரிய உண்மையை கண்டுபிடிப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பார்லலம்மா மனோஜ்கிட்டேயே வசமாக மாட்டிக்கிட்டீங்க போல, அங்கே வெளியில தான் கடன் வாங்கியிருக்கீங்கன்னு பார்த்தா மனோஜையே ஏமாற்றி கடன் வாங்கியிருக்கிறீங்களா? பரவாயில்ல பார்லலம்மா, உங்களை நான் என்னவோ நினச்சேன், ஆனால் நீங்கள் சாதாரண ஆளே இல்லை. ஆமாம், எதுக்காக வித்யாவுக்கு தான் பணம் தேவைன்னு நீங்கள் பொய் சொல்லணும் அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே இங்கே ரோகிணி அழுதுகிட்டே, உங்கள் வேலையை பாருங்கள் முத்து, மனோஜ் என்கிட்ட கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லிக்கிறேன், நீங்கள் வேணும்னே பிரச்சனையை பெருசாக்காதீங்க, அது வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு பார்லருக்கு அப்படின்றாங்க. அதான் பார்லர் உனக்கு சொந்தமே இல்லையே, அப்புறம் பார்லருக்கு பொருள் வாங்கணும் அப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்தாத அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே மீனா நினைக்கிறாங்க, அப்போ வித்யாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருக்கு, வித்யாவை இங்கே வர வைப்போம், அவங்களால தானே பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி மீனா யாருக்கும் தெரியாமல் அங்கே வித்யாவை வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வித்யாவும் என்னாச்சுன்னு தெரியல, ரோகிணிக்கு வேற பெரிய பிரச்சனைன்னு சொல்லி மீனா ஃபோன் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு ரொம்ப பதட்டமாக விஜயாவோட வீட்டுக்கு வராங்க. இங்கே வித்யா வந்ததை பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்னம்மா நடக்குதுங்க? இந்த ரோகிணி என்னடானா எதுக்கு பணத்தை வாங்கினேன்னா பதில் பேசாமல் இருக்கிறா, நீ என்னடானா நான் பணத்தை வாங்கவே இல்லைன்னு சொல்கிற, இதில் யார் சொல்கிறது உண்மை அப்படின்னு கேட்க, அப்போ ரோகிணி என்ன வசமாக மாட்டி விட்டுட்டு அவ பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலான்னு பார்க்குறாளா அப்படின்ற மாதிரி வித்யா யோசனை பண்ணிட்டு, என்ன ரோகிணி பார்த்துட்டு அமைதியாக இருக்கிற, நீ தானே பணத்தை ஏமாற்றி வாங்கின, பதில் பேசாமல் இருந்தா என்னது இது? அது மட்டும் இல்லாமல் உன் பையன் கிறிஷுக்கு ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும் தானே, அதுக்கு பணம் கட்டுறதுக்காக இப்படி பணத்தை ஏமாற்றி வாங்கினேன். ஆனால் நீ உண்மையை சொல்லாமல் இருந்தா இந்த மனோஜும் என்னை தப்பாக நினைக்கிறாரு, உன் மாமியாரும் என்னை தப்பாக நினைக்கிறாங்கல்ல, அப்போ எனக்கு பிரச்சனை வந்தால் பரவாயில்ல, நீ மட்டும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு கோவமாக வித்யா பேச, உடனே வித்யா இப்படி சொல்வாங்கன்னு எதிர்பார்க்காத முத்து, மீனா, விஜயான்னு எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே விஜயாவும் என்ன சொன்ன, இந்த ரோகிணியோட பையனுக்கு ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக பணத்தை ஏமாற்றி வாங்கினாளா, என்னம்மா சொல்கிற? அப்போ ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா, பையன் இருக்கானா அப்படின்னு கேட்க, ஆமாம், இன்னும் எவ்வளோதான் ஏமாறுவீங்க? ஏ ரோகிணி, நீ தான் உண்மையை சொல்ல மாட்ட, என்ன இதுலேயும் வசமாக மாட்டி விட்டுட்டு இந்த மனோஜ் முன்னாடி என்ன அவமானப்படுத்தலாம்னு நினைக்கிறியா? காலையிலே இதை பற்றி நான் சொல்லியிருக்கணும். ஆமாம் மனோஜ், ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ரோகிணிக்கு அம்மாவும் இருக்காங்க, பையனும் இருக்காங்க, பக்கத்தில் தான் தங்க வச்சிருக்கா. இனியாவது ரோகிணியை நம்பாதீங்க. ஏன் ரோகிணி, நீ மட்டும் சந்தோஷமாக இருக்கணும்னு நிறையா பொய் சொல்வ, உனக்கு உதவி செஞ்ச என்ன வசமாக மாட்டி விடலான்னு பார்க்குறியா? இதுதான் உண்மை. ரோகிணியோட அம்மா வேற யாரும் இல்லை, அந்த முத்து மீனா கூட எப்பயுமே உங்கள் வீட்டுக்கு வருவாங்கல்ல, கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் தான் அப்படின்னு ரோகிணி பதில் பேசாமல் தான் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் புரிய வைக்கணும்னு நினைக்கும் போது சரியான நேரத்தில் வித்யா வந்து ரோகிணியை பற்றின எல்லா உண்மையும் ரொம்ப கோபமாக சொல்லிடுறாங்க. ஏன் ரோகிணி இப்படி செய்கிற? மனோஜ் வீடு தேடி வந்து என்னை திட்டுறாரு, பணத்தை நீ கொடுத்தாகணும், அப்படி இல்லை நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் உனக்காக எதுவுமே பேசாமல் இருந்தேன், இந்த விஷயத்தில் கூட நான் தான் தப்பு செஞ்சேன்னு நீ யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறல்ல, அப்புறம் நான் எதுக்காக உன் பக்கம் இருக்கணும், உனக்கு சப்போர்ட் பண்ணணும், அதனால தான் நான் உண்மையை சொல்லிட்டேன். மீனா ஃபோன் பண்ண போய் தான் உனக்கு ஏதோ பிரச்சனை போலன்னு பதட்டமாக வந்தேன். ஆனால் நீ என் மேலே அக்கறை இல்லாமல் மறுபடியும் என் மேலே தான் தப்பு இருக்கிற மாதிரியே அமைதியாக இருந்தால் என்னது இது? அதனால தான் நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி வித்யாவும் ரோகிணியை பார்த்து சொல்கிறாங்க. ரோகிணி, என்ன வித்யா இப்படி சொல்லிட்டியே உண்மை எல்லார் முன்னாடியும் அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வித்யா ரொம்ப கோவத்தில் அங்கேருந்து கிளம்புறாங்க. விஜயா ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. என்ன செஞ்சு வச்சிருக்க? உன் ஃப்ரெண்டுக்கு பணம் வேணும்னு நீ பொய் சொல்லி ஏமாற்றி என் பையன்கிட்டேருந்து வாங்கி உனக்கு கல்யாணமான விஷயத்த மறைச்சது மட்டும் இல்லாமல் உன் பையனை படிக்க வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டு பணத்தை நீ எடுத்து கொடுப்பியா? என்னது இதெல்லாம்? நீ எங்களை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் பொய் சொல்லி ஏமாத்துனதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. என் பையனோட வாழ்க்கையை இப்படி ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டல்ல, எவ்வளவோ பொய் சொன்னேன், இதில் உனக்கு கல்யாணமான உண்மையும் மறைச்சிட்டல்ல அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே மனோஜும், அம்மா இவ கூட நான் வாழ மாட்டேம்மா, இந்த ரோகிணி எனக்கு வேண்டவே வேண்டாம். எவ்வளவோ பொய் சொன்னா நானும் ரோகிணிக்காக சப்போர்ட் பண்ணி உங்கள் மனசை மாற்றணும்னு நினச்சேன். ஆனால் அந்த ரோகிணி என் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் அவள் மட்டும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி இந்த பொய் சொன்னதை என்னால் ஏற்றுக்க முடியல. என்ன ரோகிணி இப்பயும் அமைதியாக இருக்க? உனக்கு கல்யாணமாகி அந்த கிறிஷ் தான் உன் பையனா? அதான் உன் ஃப்ரெண்டு ரொம்ப தெளிவாக உன்னை பற்றின உண்மையை சொல்லிட்டு போயிட்டாளே. இனியும் பொய் சொல்லி ஏமாத்தாத, பொய்யை மறைக்காத அப்படின்னு சொல்ல அண்ணாமலை ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. இந்த ரோகிணி திருந்திடுவான்னு நினச்சேன், ஆனால் இவ திருந்தவே மாட்டா. இந்த மாதிரியான மருமக இந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்ட விஜயாவால் என் பையன் மனோஜோட வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே அப்படின்னு ரொம்ப கோவமாக அழுதுட்டுருக்க ரோகிணியை பார்த்துட்டு நிற்கிறார் அண்ணாமலை. உடனே முத்து சொல்கிறாங்க, என்னது இது, இங்கே வித்யா வந்து ஏதாவது சொல்வாங்கன்னு நினச்சா இவ்வளோ பெரிய உண்மையை சொல்லிட்டு போயிருக்காங்க. என்ன பார்லலம்மா, உங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமான உண்மையை ஏன் மறைச்சிங்க? கிறிஷோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கவே மாட்டிங்களா நீங்கள்? கிறிஷ் தனியாக இருப்பானே, அவனை விட்டுட்டு இப்படி மனோஜை கல்யாணம் பண்ணால் இங்கே கிறிஷ் நம்மளை விட்டுட்டு எப்படி இருப்பான்னு ஒரு அம்மாவாக இருந்தால் நீங்கள் யோசிச்சதே இல்லை. அதனால தான் இப்போயாவது உங்களை பற்றின உண்மை தெரிஞ்சது. போய் கிறிஷ் தான் முக்கியம்னு கிறிஷுக்காகவாது இனி வாழ ஆரம்பிங்க. மனோஜ் முக்கியம்னு இருந்தால் இந்த வீட்டில் உங்களுக்கு எந்த மதிப்பும் கிடைக்காது. மனோஜ் கண்டிப்பாக அவங்க கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டான். நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. நான் தான் சொன்னேனே மீனா, இந்த பார்லலம்மா ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்னு. அதெல்லாம் இந்த ரோகிணியோட ஃப்ரெண்டு வித்யா மூலமாகவே நமக்கு தெரிய வரும்னு மட்டும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன பார்லல்லம்மா பதில் பேசாமல் நிற்கிறீங்க? பொய் சொல்லும் போது உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது, அந்த உண்மை எங்களுக்கு தெரிய வந்த உடனே தலை குனிஞ்சு நிற்கிறீங்களே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ரோகிணியை கேள்வி கேட்க ரோகிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. ரோகிணி பொய் சொன்னதை ஏற்றுக்க முடியாத மனோஜ் எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்னை ஏமாத்திட்டல, என் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டல, எனக்கு பணம் முக்கியம் இல்லை, நீ என் கூட வாழணும்னு நினச்சேன், ஆனால் அது என்றைக்கும் நடக்காது போல, பேசாமல் என் முன்னாடி நிற்காத, இந்த வீட்டில் இருந்தே வெளியில் போயிரு அப்படின்னு மனோஜ் சொல்லும்போது ரோகிணி நினைக்கிறாங்க, என் ஃப்ரெண்டு வித்யாவே என்னை பற்றின உண்மையை இப்படி எல்லாரும் முன்னாடியும் சொல்லி வசமாக மாட்டி விடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே. ஏற்கனவே இந்த மனோஜ் விஜயாத்த பேச்சை கேட்டுக்கிட்டு என்கிட்ட பேசாமல் இருந்தாங்க, இனி என் கூட ஒன்று சேர்ந்து வாழ மாட்டேன்னு வேற சொல்கிறாரே. இந்த வீட்டில் நான் நிம்மதியாக சந்தோஷமாக நல்ல மருமகளாக வாழவே முடியாதா? இப்படி நான் வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டு மனோஜ்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க ரோகிணி.